அப்போது நம்ம குடும்பம் சரி வரல, நம்மளுடைய குடும்பம் சரிப்பட்டு வரலன்னா அதுக்கு காரணம் நம்ம தான். நம்ம அதை புரிஞ்சுக்கணும். நம்ம குடும்பத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த குடும்பத்தை கட்டுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா வசனம் தான் சொல்லுது, நான் சொல்லலை. அப்போ நம்மளுடைய நடக்கையின் மூலம் அந் நம்ம வந்து நம்மளுடைய கணவன்மார்களை வந்து ஆதாயப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ அவர்களை ஆதாயப்படுத்தி கொள்ளணும்னா அவங்க பொதுவாகவே பெண்கள்கிட்ட எந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு அவங்க விரும்புவாங்க. ஆனால் பைபிளும் சில காரியங்கள் பெண்கள் எப்படி இருக்கணுங்கிறத நமக்கு சொல்லி தருது. அதன்படி நாம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். எந்த மாதிரி பெண்கள் இருக்கணும்? அழிய ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம், அழியாத அலங்கரிப்பாக இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாக இருக்கிற இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கிடவது. அதாவது எப்போவுமே அந்த சாந்தம் அமைதலும் உள்ள இருதயம் வந்து குடும்பத்தில் நல்லது தான் செய்யும். நீங்கள் வந்து எல்லா சூழ்நிலையிலையும் சாந்தமாக இருந்து பாருங்கள், அந்த குடும்பம் எழும் எழுப்பப்படுவது கட்டப்படுவது நமக்கே தெரியும். நாம் வந்து வாய்க்கு வாய் சண்டை போடும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனை பெருசாகும். அடுத்தது கோபத்தில் இருக்கும்போது நம்ம வாயிலேருந்து என்ன வார்த்தை வருதுன்னு நம்மளாலே நிதானிக்க முடியாது. ஏன்னா கோபம் வரும்போது தான் ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி என்னெல்லாம் பிரச்சனை நடந்துச்சோ, என்னெல்லாம் திட்டுனாங்களோ எல்லாம், அதாவது பொதுவாக லேடிஸுக்கு ஒரு கேரக்டர் என்ன தெரியுமா, நல்லதெல்லாம் மறந்துடுவோம், என்னெல்லாம் கெட்டது இருக்கோ எல்லாம் மைண்டுக்குள்ளே இருக்கும். நல்ல விஷயங்கள் எதை ஞாபகம் வச்சுருக்கணுமோ அதெல்லாம் சட்டு சட்டுன்னு மறந்துடும். கேட்டால் ஐயையோ மறந்துட்டேனேன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு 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 வருஷம் முன்னாடி நம்மளை திட்டுனது, ஒரு வருஷம் முன்னாடி நம்மளை பழி வாங்கினது, ஒரு வருஷம் முன்னாடி நமக்கு என்ன கெடுதல் பண்ணாங்களோ எல்லாம் மைண்டுக்குள்ளே இருக்கும். அது எப்போ வெளிப்படும்னா இந்த மாதிரி குடும்பத்தில் கோபம் வரும்போது, சண்டை வரும்போது தான் அந்த விஷயங்கள்லாம் வெளிப்படும். அப்போ அந்த மாதிரி வெளி வெளிப்படும் போது நம்ம என்ன பேசுகிறோன்னு தெரியாது. அப்படி பேசிட்டா அப்புறம் அந்த பேசின வார்த்தையை எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் ஒரு வார்த்தையை நம்ம வாயிலேருந்து வெளியே விட்டுட்டோம்னா அப்புறம் அதுக்காகவே நம்ம ரொம்ப மனஸ்தாபப்பட வேண்டி வரும். ஏன்னா அது வந்து வார்த்தையை விடுறது ரொம்ப கவனமாக விடணும். நம்ம கோபத்தில் வார்த்தையை விட்டுருவோம், அதுக்கப்புறம் அதை எடுக்க முடியாது. அது அவங்க இருதயத்தில் அப்படி ஒரு காயமாக போயிடும் அந்த வார்த்தைகள். அப்போது நம்ம அந்த இடத்துல நம்ம அமைதலாக இருந்தால், நம்ம சாந்தமாக இருந்தால் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வார்த்தைகள் நாம் விடாமல் பாதுகாத்துக்கலாம். நம்ம அந்த வார்த்தையை விடாமல் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தோணும், நம்ம இவ்வளவு திட்டியும் நம்ம மனைவி சாந்தமாக இருக்காங்களே, அமைதலாக இருக்கிறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு அடுத்த வாட்டி நம்ம இந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு உணர்த்தப்படும். அதுதான் நம்மளுடைய கற்புள்ள நடக்கைகளின் மூலம் அவங்கள வந்து போதனைகளின்றி ரட்சிக்க ரட்சிப்புக்குள்ளே நடத்துறது. நம்ம அந்த இடத்துல எல்லாம் எந்தெந்த இடத்துல பிரச்சனை வருதோ அந்தந்த இடத்துல நாம் அமைதலாக போகும்போது கண்டிப்பாக போதனை இல்லாமல் அவர்களை ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும்னு வேத வசனம் சொல்லுதுன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. கண்டிப்பாக அது நடக்கும். நம்ம லைஃப்பில் நம்ம கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணலாம். அப்போ அப்படிப்பட்ட சாந்தமும் அமைதலும் உள்ள ஆ மறைந்திருக்கிற குணம் நம்மளுடைய இருதயத்தில் இருக்கணும்.
இருதயத்தின் வெளிச்சம் தான் நம்ம முகத்தில் தெரியும். நீங்கள் சாந்தமும் அமைதலுமோடு இருக்கும்போது கண்ணாடியில் போய் ஃபேஸை பார்த்து பாருங்கள் எப்படி இருக்கீங்கன்னு. இதுவே நீங்கள் கோபத்தில் இருக்கும்போது கண்ணாடியில் போய் முகத்தை பார்த்தா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நீங்கள் சாந்தமும் அமைதலுமாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம முகத்தில் ஒரு பிரகாசம் இருக்கும், ஒரு ப்ளசன்ட்னஸ் இருக்கும், ஒரு நமக்கே நம்மளை பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் கோபத்தோட கண்ணாடியில் போய் முகத்தை பார்த்தீங்கன்னா நமக்கே பிடிக்காது, என்ன மூஞ்சி இப்படி இருக்குன்னு நமக்கே தோணும். ஏன்னா கோபத்தில் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய முகத்தில் வந்து ஒரு அருளே இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி தான் இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு சாந்தமாக அமைதலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை மேக்கப்பே நமக்கு தேவையில்லை. நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம லட்சணமாக இருப்போம். அது வந்து இருதயத்தில் மறைந்திருக்கிற குணம், அந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அது. அந்த அக அகம்னாலே உள்ள இருதயத்தில் நமக்கு என்ன கேரக்டர் இருக்கோ அது முகத்தில் வெளிப்படும். அப்போ நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்னா குணசாலிகளாக இருக்கணும், குடும்பத்தை கட்டக்கூடிய புத்தி உள்ள ஸ்திரீகளாக இருக்கணும். அப்போ இந்த குணசாலிகளாக நான் எப்படி மாறுறது? அப்பப்போ எனக்கு நல்ல கேரக்டர் இருக்குது, அப்பப்போ என்னுடைய கேரக்டர் எல்லாம் என்னை விட்டு போயிடுது. அவர் கோவத்தில் தண்ணியை போட்டுட்டு வந்தால் நான் திடீர்னு திட்டிடுறேன், எனக்கு கோபம் வந்துடுது, எப்போவுமே என்னால் குணசாலியாக நடந்துக்க முடியல, அமைதலாக இருக்க முடியலை அப்படின்னா நாம் நற்குணசாலிகளாக எப்படி மாறலான்னா நம்ம எப்போவுமே சொல்கிற வார்த்தை தான் நமக்கு எல்லா நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் ஒரே சொல்யூஷன் நம்மளுடைய பரிசுத்த வேதாகமம், நம்மளுடைய பைபிள் தான். நம்ம பைபிளில் தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்குமே சொல்யூஷன் இருக்குது. நமக்கு என்ன தேவை நம்மளுடைய வாழ்க்கையில், நமக்கு என்ன தேவை, எதை நம்ம வாழ்க்கையில் வச்சுருக்கணும், எதை வைக்கக்கூடாது, எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, எல்லாமே நமக்கு வேதவசனம் சொல்லி தருது. நம்ம சின்ன குழந்தையிலேருந்து எப்படி நாம் வளர்ந்து வயசாகி நம்ம கடைசி வரைக்கும் பைபிளில் நம்ம வாழ்க்கை எப்படி நடத்தணுங்கிறத பைபிள் மூலமாக நாம் கற்றுக்கலாம். வெளியே யார்கிட்டையும் கவுன்சிலிங் எல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ நாம் எப்படி குணசாலிகளாக மாறலாம், எப்படி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் குணசாலிகளாகவே இருக்கலாம்னா வசனம் சொல்லுது. அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள். அந்த பட்டணத்தார்னா நீங்கள் இந்த அதிகாரம் முத இருந்தே படிச்சீங்கன்னா தெரியும், பவுலும் சீலாவும் அந்த ஊழியம் செய்யும்போது அந்த ஃபஸ்ட்டு தெசலோனிக்கே ஒவ்வொரு பட்டணமாக வந்துட்டு இருப்பாங்க. அப்போது ஃபஸ்ட்டு தெசலோனிக்கே பட்டணத்தில் இருந்து அங்கே சிலர் ஏ ஏற்றுக்கொள்வாங்க, சிலர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ பிரச்சனையெல்லாம் பண்ணி அவங்கள பெராயான்னு ஒரு பட்டணத்துக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அப்போ அந்த பெராயா பட்டணத்தார், இந்த அந்த பட்டணத்தாருங்கிறது பெராயா பட்டணத்தார். அந்த பெராயா பட்டணத்தார்கிட்ட வந்து பவுலும் சீலாவும் இந்த சுவிசேஷம் அறிவிக்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மனோவாஞ்சையாய் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு, அந்த மனோவாஞ்சை அப்படின்னாலே அந்த வாஞ்சை வேற, மனோவாஞ்சை வேற. ஏன்னா வாஞ்சைங்கிறது எப்பவும் இருக்கும், மனோவாஞ்சைங்கிறது ரொம்ப ஒரு ஆழமான ஒரு என்ன சொல்கிறது மனப்பூர்வமாக அப்படின்னு சொல்லுவோம்ல, மனதார வாழ்த்துறேன், சும்மா வாழ்த்துறேன்னு வாழ்த்தலாம். ஆனால் சில பேர் வந்து நான் மனசார வாழ்த்துறேன், நான் மனசார சொல்கிறேம்மா நீ நல்லா இருப்ப அப்படியெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது வந்து உள்ள இருதயத்தின் ஆழத்துலேருந்து வரக்கூடிய வார்த்தை. அதே மாதிரி அந்த வார்த்தைகளை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ளணும்னா ஏதோ அந்த வழியருகே விதைக்கப்பட்ட விதை மாதிரி ஏனோ தானோன்னு ஏற்றுக்கொள்ளாமல் மனோவாஞ்சையாய் அந்த உறுதியோட நான் இது எனக்கு லைஃப்பில் தேவைப்படும் அப்படின்னு மனோவாஞ்சையாய் அதை ஏற்றுக்கொண்டு காரியம் இப்படி இருக்கிறதான்னு அதை ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் ஆராய்ந்து பார்த்ததினால், அதை தினந்தோறும்னாலே அதுக்கு தான் நமக்கு டெய்லி வேத தியானம் இருக்குது. நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த பைபிளை எடுத்து வச்சு இன்றைக்கி என்ன வசனம்லாம் சொன்னாங்க, அந்த வசனத்தை குறித்து நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில் எப்படி செயல்படும், இந்த வசனத்தை நான் எப்படி எடுத்துக்கிறது, எனக்கு எந்த இடங்கள்ல தேவைப்படும் அப்படின்னு அந்த வசனம் இப் இது கரெக்டாக பிரதர் சொன்னாங்களே, சிஸ்டர் சொன்னாங்களே, இந்த வசனம் கரெக்டாக, இது இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கா, இது என்னுடைய வாழ்க்கைக்கு உதவிகரமாக இருக்குமா அப்படின்னு நாம் அதை ஆராய்ந்து பார்க்கணும். பார்க்குறவங்க தான் நற்குணசாலிகளாக இருக்கிறாங்க. ஏன்னா அதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வசனம் நம்மளுடைய இருதயத்தில் போய் நம்ம அதை ஃபாலோ பண்ணுற லெவலுக்கு வந்துடுவோம். அந்த வசனத்தை சும்மா கேட்டு போகாமல் அதை ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்கு என்ன தோணும்னா, ஆமாம்ல இந்த வசனம் எவ்வளவு உண்மையாக இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கையில் இது எவ்வளவு நற்கிரியை செய்யும், அப்போ இந்த வசனத்தை நான் ஃபாலோ பண்ணுனா என் வாழ்க்கை இன்னும் முன்னேறும், இன்னும் ஒரு சமாதானமான வாழ்க்கைக்குள்ளே கொண்டு போகும் அப்படின்னு நாம் வந்து அந்த வசனத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறவர்களாக நாம் மாற்றப்படுறோம். அப்போ அந்த வசனத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அப்படி மாற்றப்படும் போது நாம் என்ன ஆகிறோம், நற்குணசாலிகளாக மாறுறோம். அப்போ இந்த நற்குணசாலிகளாக மாறும்போது கண்டிப்பாக இந்த கேரக்டர் நம்மளை விட்டு எடுபட்டு போகாது. ஏன்னா இருதயத்தில் நாம் ஏசப்பாவை வச்சுருக்கிறோம், அவருடைய தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறார், அவருடைய வார்த்தை நிரம்பி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து நற்குணசாலிகளாகத்தான் இருப்போம், அதை விட்டு மாறி போக மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து மனோவாஞ்சையாக இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு, அதனால தான் சொன்னேன் இந்த மனசார ஏற்றுக்கணும். ஏதோ பிரதர் சொல்லிட்டாங்களே அதுக்காக நம்ம வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வோம், இப்படி நடந்தால் தான் நாம் நல்லா இருப்போம்னு சொல்லிட்டாங்களே அதுக்காக ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு இல்லாமல் அந்த வசனத்தை எனக்கு வேணும், இது என்னுடைய நல் வாழ்க்கைக்கு உதவி செய்யும் அப்படின்னு அந்த வார்த்தையை மனோவாஞ்சியாக ஏற்றுக்கொள்ளும் போது கண்டிப்பாக நாம் நற்குணசாலிகளாக இருப்போம். அப்படி அந்த நற்குணசாலிகளாய் நாம் இருக்கிறதுக்காக தான் இந்த வசனங்கள்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வசனங்களை கேட்டு படித்து நாம் வாழ்க்கையில் முன்னேறிக்கலாம்.